2024 T20 உலகக்கோப்பைக்கான அட்டவணையை ICC வந்து அறிவிச்சிருக்காங்க. அதோட விவரங்களை பார்ப்போம். ICC T20 உலகக்கோப்பை 2024ஆம் ஆண்டுக்கான அட்டவணையை ஜனவரி 5 அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. முதல் போட்டி ஜூன் 1ஆம் தேதியும் இறுதிப் போட்டி ஜூன் 29ஆம் தேதியும் பார்படாஸில் நடைபெறும்னு அறிவிச்சிருக்காங்க. ICC T20 2024ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பைக்கான போட்டிகளை அமெரிக்காவில் 3 இடங்கள்லையும் வெஸ்ட் இண்டீஸில் 6 இடங்கள்லையும் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. USAல இருக்கிற லாடர் ஹில், டலாஸ் அப்புறம் நியூயார்க்கில் உள்ள மைதானங்களில் போட்டிகள் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடைபெற இருக்கக்கூடிய முக்கியமான போட்டி லாங் ஐலாண்டில் இருக்கிற New Nassau County International Cricket ஸ்டேடியமில் வச்சு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸில் மட்டும் 41 போட்டிகள் 6 வெவ்வேறு தீவுகளை வச்சு நடைபெறும்னு அறிவிச்சிருக்காங்க. அரையிறுதிக்கான போட்டி ட்ரினிடாட் மற்றும் டொபாக்கோவில் வச்சியும் அப்புறம் கயானாவில் வச்சும் நடைபெறணும். இறுதிப் போட்டி பார்படாஸில் நடைபெறும்னு அறிவிச்சிருக்காங்க. ஜூன் 1ஆம் தேதி முதல் போட்டியில் அங்காளி பங்காளியான அமெரிக்காவும் கனடாவும் மோதுறாங்க. இரண்டாவது நாள் போட்டி கயானாவில் வச்சு நடைபெறும். அதில் மேற்கிந்திய தீவுகளும் பாப்புவா நியூ கயானாவும் மோதுறாங்க. அடுத்ததாக இந்தியாவோட ஷெடியூல் என்னன்னு பார்ப்போம். இந்திய அணிக்கு மொத்தம் 4 போட்டிகள்ங்க. இந்தியாவுக்கும் அயர்லாண்டுக்கும் எப்போ போட்டி நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 5ஆம் தேதி. ஜூன் 9ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போட்டி நடைபெறும். ஜூன் 12ஆம் தேதி இந்தியாவுக்கும் USAக்கும் போட்டி நடைபெறும். ஜூன் 15ஆம் தேதி இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் போட்டி நடைபெறும். குரூப் போட்டிகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஜூன் 19லேருந்து ஜூன் 24 வரைக்கும் சூப்பர் 8 போட்டி வந்து நடக்குங்க. சூப்பர் 8 போட்டி முடிஞ்ச பிறகு நாக் அவுட் போட்டிகளான செமிஃபைனல் அப்புறம் ஃபைனல் வந்து நடக்கும். முதல் செமிஃபைனல் கயானாவில் வச்சு ஜூன் 26ஆம் தேதி நடைபெறும். ரெண்டாவது செமிஃபைனல் ட்ரினிடாட் அப்புறம் டொபாகோவில் வச்சு ஜூன் 27ஆம் தேதி வந்து நடைபெறும். ஃபைனல் வந்து எங்கே நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி பார்படாஸில் ஜூன் 29ஆம் தேதி வந்து நடைபெறும். இதில் முக்கியமாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடைபெறக்கூடிய போட்டி ஜூன் 9ஆம் தேதி நியூயார்க்கில் வச்சு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கோப்பையை வெஸ்ட் இண்டீஸும் யுனைடெட் ஸ்டேட்ஸும் சேர்ந்து போட்டியை வந்து நடத்துகிறாங்க. இதில் இறுதிப் போட்டி வந்து பார்படாஸில் இருக்கிற கென்சிங்டன் ஓவல் மைதானத்தில் வச்சு நடைபெறும்னு அறிவிச்சிருக்காங்க. இதில் மொத்தம் எத்தனை அணிகள் வந்து போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 அணிகள். மொத்த போட்டிகளோட எண்ணிக்கை வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55ங்க. இப்போ அந்த அணிகளை வந்து பார்த்தீங்கன்னா group A, group B, group C, group டின்னு வந்து பிரித்து வச்சுருக்காங்க. எல்லாரும் வந்து செமிஃபைனல் ஃபைனலை தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அந்த போட்டிகள் தான் அதிகமாக விறுவிறுப்பாக இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து குரூப் போட்டிகளே வந்து அதிக விறுவிறுப்பாக இருக்கிற மாதிரியான குரூப்பை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது குரூப் சி குரூப் டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளால் விறுவிறுப்பான ஆட்டங்களை வந்து எதிர்பார்க்கலாமா அப்படின்னு தெரியல. ஆனால் குரூப் பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 தடவை உலகக்கோப்பையை வந்து, அதாவது T20 உலகக்கோப்பையை வாங்கின இங்கிலாந்தும் ஒரு தடவை T20 உலகக்கோப்பையை வாங்கின ஆஸ்திரேலியாவும் ஒரே குரூப்பில் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி குரூப் ஏ பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து பக்கத்து நாடுகளை வந்து ஒரே குரூப்பில் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து கனடா, USA ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து நாடுகள். இதுவும் வந்து அதிகமாக அந்த நாட்டு ரசிகர்களால் எதிர்பார்க்கக்கூடிய போட்டிகளாக இருக்கும். அதே மாதிரி கிரிக்கெட் அப்படின்னாலே எல்லாரும் வந்து அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய போட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான். இந்த ரெண்டு அணியும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சுருக்காங்க, குரூப் ஏலே வந்து வச்சுருக்காங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா குரூப் போட்டிகளே வந்து செமிஃபைனல் ஃபைனலுக்கு நிகராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. நன்றி.